நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ரெண்டு மாடு மிகவுமே ஒரு கம்மியான விலையில் கைக்கறவை மாடு ரெண்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
நிப்பாட்டு.
இந்த ரெண்டு மாடோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அடே.
ரெண்டு மாட்டோட தனித்தனி வீடியோவும் நம்ம இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஃபுல் தெளிவான டீட்டெயில் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறோமுங்க.
ஆ ஆ நிப்பாட்டு.
ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டாம் நீத்தில் ஒரு செவலை மாடு மொட்டை மொட்டை மாடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லில் இரண்டாம் மீத்தில் நல்ல ஒரு பேட்சில் அருமையான ஒரு ஆறு பல் கிடரி ரெண்டாம் மீத்தில் ரெண்டுமே தரமான மாடுகள், சுழி சுத்தத்துடனே வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்மியான விலையில் மாடு ரெண்டுமே விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
போ போ.
இந்த ரெண்டு மாடுமே பால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் இப்போ கறந்துட்டு இருக்குதுங்க.
அட சுத்தாத, ஏதோ ஒரு பக்கம் போ, பொறுமையா போ.
கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நாற்பத்தைந்து நாள்லேருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாளுக்குள்ளே இருக்கக்கூடிய மாடு தானுங்க.
போ போ.
அதில் ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு, ஆறு பல் தான் போட்டிருக்குது. நல்ல ஒரு கலருங்க. செனையாவோ கண்ணாவோ இருந்தால் மாடு கண்டிப்பாக ஒரு எண்பது ரூபா கண்டிஷனுக்கு எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா கண்டிஷனுக்கு விற்கக்கூடிய மாடு.
நிப்பாட்டு, மேலே தூக்கி.
நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க.
வா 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 வா.
வாங்கி வளர்த்தணும், கைக்கறவை வாங்கி வளர்த்தணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெளிவான மாடாக இருக்குங்க இந்த மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாற்பத்தி ஏழு ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த நாற்பத்தி ஏழு ரூபா விலையுமே நம்ம கண்டிப்பாக இன்னும் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இந்த மாடு நம்ம இன்னும் கண்டிப்பாக இந்த ஈத்து நம்ம இன்னும் கறக்க வரைக்கும் நல்லா கறந்துட்டு செனை ஊசி போட்டு வளர்த்தி விற்றணும்னாலும் நம்மளுக்கு இது ரெண்டு பர்பஸ்க்கு இப் இப்போவே ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நிப்பாட்டு, மேலே தூக்கி.
நம்ம பாலும் கறந்துக்கலாம், அதே மாதிரி மேய்ச்சி விற்கிறதுக்குமே ரெண்டுக்குமே ஏற்ற மாடாக, அதுவும் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, சுழி சுத்தத்தில் குணமெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடு. தண்ணி தீவனத்துக்கெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி தீவனம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. நல்ல ஒரு வால் தோகை, மடிகாம்பளை, நல்ல ஒரு அருமையான மடிகாம்பளை. குணம் அதே மாதிரி தான், யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. கலரும் நல்ல ஒரு அருமையான கலரில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க.
தள்ளி போ.
ரெண்டாவது மாடும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்தில் அதே மாதிரி மடிகாம்பு ஒரு நல்ல ஒரு மடிகாம்பு ஒரு காம்பு அருமையான மடிகாம்புங்க.
வா, வடக்கு வா, அப்படியே வா.
இந்த மாட்டோட விற்பனை விலையுமே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நாற்பத்தி ஏழு ரூபா மட்டும்தான் சொல்கிறோமுங்க.
வா.
ரெண்டு மாட்டோட விலையும் நாற்பத்தி ஏழு நாற்பத்தேழு சொல்கிறோம். சொல்கிற விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவு மாட்டை வந்து நேரில் பாருங்கள். மாடை பற்றி உங்களுக்கு ஃபுல் சைஸ் தெரியுங்க. நல்ல ஒரு தோல் நைஸில் குவாலிட்டியும் நல்ல ஒரு அருமையான குவாலிட்டியில் ஃபேட்டு பக்காவாக கிடைக்கக்கூடிய மாடுகள்ங்க. ரெண்டு மாடும் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க.
போ போ போ.
ரெண்டு நம்ம சொல்கிற டீட்டெயிலில் எதுவும் மிஸ் ஆகிருந்தது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆ நிப்பாட்டு, மேலே தூக்கி. மாடு என்னை பார்க்கணும்.
மாடு ரெண்டுமே விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க.
ஆ ஆ, விடு விடு.
தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மாட்டில் வேறு எந்த ஒரு தப்பும் இல்லை. கிளைமேட் பிரச்சனையோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே மாட்டில் நீங்கள் எந்த பிரச்சனையும் பார்க்க வேண்டியதே இல்லைங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.